கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் அதன் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். பாருங்க, இங்க யாரை குறித்து இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தருடைய தூதனானவர் யாருக்கு தரிசனமானார் என்று பார்க்கும் பொழுது, கிதியோன் என்கிறதான ஒரு நபருக்கு கர்த்தருடைய தூதனானவர் தரிசனமானார் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அது யாரை குறித்து சொல்லுகிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையாக அந்த மனித தன்மையோடு கூட இந்த பூமிக்கு அவர் முதல் வருகையில வெளிப்பட்டார் இல்லைங்களா? அதற்கு முன்பதாக, அவர் அப்படி வெளிப்படுவதற்கு முன்பதாக கர்த்தருடைய தூதனானவராக ஆங்காங்கே சில இடங்கள்ல பூமிக்கு அவர் வந்து சில கிரியைகளை செய்கிறார். அப்படி இயேசு கிறிஸ்துவானவரே இறங்கி வந்து கிரியை செய்த ஒரு இடம்தான் நம்ம இங்க வாசித்த வேத பகுதியில நியாயாதிபதிகள் ஆறாம் வாச அதிகாரத்துல இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். இப்ப பாருங்க, கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க அதை கர்த்தர்னு எடுத்துக்கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து தான். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே வந்திருக்கிறார். ஓகேங்களா? அவனுக்கு தரிசனமாகி என்ன சொல்றாரு? அவனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? கிதியோனை அழைக்கும் பொழுதே அந்த இடத்துல நீங்களும் நானும் இருந்திருப்போம்னா, இல்லை கிதியோனுடைய ஃப்ரெண்ட்ஸோ உறவுகளோ இருந்திருப்பாங்கன்னா, அவங்க கிதியோனை எப்படி அழைத்திருப்பாங்க தெரியுங்களா? பயந்தாங்கோலியே அப்படின்னு அழைத்திருப்பாங்க. ஆனா இங்க பாருங்க, கர்த்தர் பராக்கிரமசாலியேன்னு அழைக்கிறார். ஏன் பயந்தாங்கோலியேன்னு அழைத்திருப்பாங்க தெரியுங்களா? ஏன்னா கிதியோன் மீதியானியர் என்கிறதான ஒரு கூட்டத்திற்கு பயப்படுகிறார். அந்த கூட்டம் பொல்லாதவர்களா இருந்து இவங்க இந்த இஸ்ரவேல் ஜனங்க, கிதியோன் வாழுகிற தேசமாகிய இஸ்ரவேல் ஜனங்க எல்லாருடைய விளைச்சல்களையும் வெள்ளாண்மையையும் வந்து அடி அப்படியே எடுத்து வாரிக்கொண்டு போகிறதான ஒரு கூட்டமாக அவங்க காணப்பட்டாங்க. அதனால அவங்களுக்கு பயந்து கிதியோன் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த கோதுமையை கொண்டு வந்து திராட்சை ஆலையில அதை போரடித்து கொண்டிருக்கிறார். கோதுமையை களத்துல தான் போரடிக்க முடியும். ஆனா அதை திராட்சை ஆலைக்கு கொண்டு வந்து அங்க ரகசியமா அவர் போரடிக்கிறார். இப்போ இவரை பார்க்கும் பொழுது நியாயமா அவரை எப்படி அழைக்கணும் அப்படின்னா பயந்தாங்கோலியன்னு தான் அழைக்கணும். ஆனா கர்த்தர் என்ன அழைக்கிறார்? பராக்கிரமசாலியே அப்படின்னு அழைக்கிறார். ஏன் கர்த்தர் மாத்திரம் கிதியோனை பராக்கிரமசாலியேன்னு அழைக்கணும்? அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, கர்த்தர் கிதியோனுடைய ப்ரெசண்ட்டை பார்த்து கிதியோனை அட்ரஸ் பண்ணலை, கிதியோனுடைய ஃப்யூச்சரை பார்த்து கிதியோனை அட்ரஸ் பண்றார். அதாவது இன்னைக்கு ப்ரெசன்ட்ல ஒருவேளை கிதியோன் பயந்தாங்கோலியாக இருக்கலாம். ஆனா கிதியோனுடைய ஃபியூச்சரை பார்க்கும் பொழுது அவன் கர்த்தருக்காக வல்ல பெரும் காரியங்கள், அந்த வெட்டுக்கிளிகளை போல திரளாயிருக்கிற மீதியானியர்களை அடித்து நொறுக்குகிற ஒரு கூட்டமாக இந்த கிதியோன் காணப்பட போகிறான். இதையெல்லாம் கர்த்தர் முன்கூட்டியே பார்த்து தான் கிதியோனை அழைக்கும் பொழுது பராக்கிரமசாலியே அப்படின்னு அழைக்கிறார். பாருங்க. அப்புறம் ரெண்டாவது கர்த்தர் கிதியோனை பரா பராக்கிரமசாலியே என்று அழைப்பதற்கான ரீசன்னு அங்கே இருக்கு. கர்த்தரே அதை தெரியப்படுத்துறார் பாருங்களேன். அவர் என்ன சொல்றாரு? பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். உங்களுக்கு புரியுதுங்களா? கிதியோனை இயேசு கிறிஸ்து பராக்கிரமசாலி என்று அழைப்பதற்கான ரீசன் என்ன அப்படின்னா, அவரே தன் வாயால சொல்றாரு, நீ ஏன் பராக்கிரமசாலி தெரியுமா? உன் கூட இருக்கிறது கர்த்தர். புரிந்து கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் கர்த்தர் கூட இருப்பாரானா, கர்த்தர் நம்மோடு கூட வந்து நிற்பாரானா, கர்த்தர் நம் பட்சத்தில் வந்து நிற்பாரானால் நம்மை பார்த்து இந்த உலகம் என்ன சொல்லி அழைத்தாலும் சரி, பரலோகம் பராக்கிரமசாலியே என்று அழைத்து கொண்டிருக்கிறது. உலகம் நம்மளை பயந்தாங்கோலின்னு சொல்லலாம், இல்லை நமக்கு என்ன பட்டப்பேர் வைத்து உலகம் நம்மை அழைக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார் பராக்கிரமசாலியே என்று. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? பாருங்க, இப்போ கிதியோனுக்கு விரோதமாய் கூடுகிறதான கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னா, வெட்டுக்கிளிகளை போல திரளா இருக்கிறதான ஒரு கூட்டம். ஆனா கர்த்தர் சொல்றார் கிதியோனை பார்த்து, நீ பராக்கிரமசாலி. ஏன் தெரியுமா? அந்த கூட்டம் உனக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம ஆக போகுது. ஏன் தெரியுமா? உன் கூட இருக்கிறது உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கிதியோனுக்கு வெளிப்படுத்துகிறத நீங்க பார்க்க முடியும். பாருங்க, யாரோட கர்த்தர் இருப்பார்? ஏன் கர்த்தர் கிதியோனோட இருந்தார்? அதாவது இந்த நாட்கள்ல, இந்த கிதியோனின் நாட்கள்ல அந்த இஸ்ரவேல் தேசம் முழுக்க எத்தனையோ நபர்கள் இருந்திருப்பாங்க. ஆனா அத்தனை நபர்களை விட்டுட்டு இந்த கோதுமையை கொண்டு போய் திராட்சை ஆலையில போரடித்து கொண்டிருக்கிற பயந்தாங்கோலியான ஒரு நபரோட கூட கர்த்தர் இருக்கிறன்னு சொல்றதுக்கான ரீசன் என்ன? உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த கர்த்தர் இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கணும்? அதை அடுத்த வசனத்தை வாசிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் ஆறு பதிமூன்று வாசிக்கிறோம் பாருங்களேன். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். பாருங்க, இங்க கிதியோனுக்கு எந்த விதமான நாலேஜ் கர்த்தரை பத்தி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது கிதியோனிடம் தங்கள் முற்பிதாக்களின் தேவன் வல்லமையுள்ளவர் என்கிறதான நம்பிக்கை இருந்தது. பாருங்க, எங்க பிதாக்களின் தேவன் எகிப்திலிருந்து எங்களை கொண்டு வரவில்லையான்னும் போது அவன் எதை சொல்லுகிறான்? பலத்த அந்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் கர்த்தர் அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்க பிதாக்களின் தேவனை வெளியே கொண்டு வந்தாரே, செங்கடலை பிளந்தாரே என்று சொல்லி அந்த அந்த அதிசயமான காரியங்களை எல்லாம் கிதியோன் நினைவு கூறுகிறதை நீங்க பார்க்க முடியும். அவனுடைய மெமரிஸ்ல கர்த்தருடைய அந்த சர்வ வல்லமை என்பது நன்கா பதிந்திருக்கு. அதே போல இன்னைக்கு கர்த்தர் நினைச்சாலும் எங்களை காப்பாற்ற முடியும்னு கிதியோன் நம்பினான். ஏன்னா அவன் என்ன சொல்றான், கர்த்தர் எங்க கூட இருந்தா இதெல்லாம் எங்களுக்கு சம்பவிக்காது அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? அவனுக்கு கர்த்தருடைய வல்லமை குறித்து இன்னைக்கும் நம்பிக்கை இருக்கு. அன்றைக்கு மாத்திரம் கர்த்தர் வல்லமையுள்ளவர் இல்ல, இன்றைக்கும் கர்த்தர் வல்லமையுள்ளவர் தான் அப்படின்றது கிதியோனுக்கு தெரியுது பாருங்களேன். அடுத்து அவன் சொல்றான், கர்த்தர் தான் எங்களை இந்த மீதியானியர் கைக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு. உண்மைதானங்க, கர்த்தர் தான் ஒப்பு கொடுத்தார். இப்போ அவனுக்கு தெளிவா புரியுது, இந்த மீதியானியர் எங்களை மேற்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு காரணம் கர்த்தருடைய சப்போர்ட் எங்க பக்கம் இல்லாம போனதுதான். நாங்க தவறிட்டோம், கர்த்தர் எங்க மேல கோபமானதுனால எங்களை மீதியானியர் கைக்கு ஒப்பு கொடுத்துட்டார், அதனால தான் நாங்க அவங்க கையில அடிமைகளா சிக்கிட்டு இருக்கோம். ஆனா கர்த்தர் மாத்திரம் எங்க பட்சத்தை நின்னார் அப்படின்னா இந்த மீதியானியர்ல எவன் வந்தாலும் எங்களை ஜெயிக்க முடியாது. இந்த அறிவு கிதியோனுக்கு இருக்கு பாருங்களேன். இந்த விசுவாசம், இந்த தேவனை குறித்த நம்பிக்கை கிதியோனுக்கு இருக்கு பாருங்க. இது ஆண்டவரையே அசர பண்ணுது. ஆகையால் தான் ஆண்டவர் பார்க்கிறார், ஓகே, இந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம், இந்த தேவன் மேல கொண்ட அன்பு, அந்த அந்த நம்பிக்கையும் கிதியோன் இடத்துல இருக்கிறத கர்த்தர் பார்த்தது என்ன பண்றாருன்னா, கர்த்தர் அங்க கிதியோன் இடத்துல ஓடி வந்து உட்காருகிறதை பார்க்க முடியும். பாருங்க, உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் தேவன் அடிப்படையில எதிர்பார்க்கிறது என்ன தெரியுங்களா? கர்த்தரை குறித்ததான இந்த ஒரு விசுவாசம். நமக்கு நம்ம தேவனை குறித்த நம்பிக்கை வேண்டுங்க. நிறைய சமயங்கள் என்ன பண்ணுகிறோம் அப்படின்னா, மீதியானியர் வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறாங்கன்னு சொல்லி பிரச்சனையை ரொம்ப பெருசா எடுத்து பேசி கொண்டிருக்கிறோம். கரெக்டுங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து வச்சு, ஐயோ இந்த பிரச்சனை எவ்வளோ பெருசு, என்னால் இதை ஜெயிக்கவே முடியல, என்னால் இதை பண்ணவே முடியல, இதை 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 எப்படி நான் தாண்டி வரப்போறேனே தெரியலன்னு சொல்லி உங்கள் பிரச்சனைகளை எடுத்து அதற்கு நிறைய மகிமையையும் மேன்மையும் கொடுத்து பேசிட்டே இருக்கிறத இன்றைக்கு நிறுத்தணும். அடுத்து கிதியோனுக்குள் இருந்ததான அறிவு நமக்குள்ளே உண்டாகணும். என்ன? நம்ம தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் பிதாக்களின் தேவன் மட்டுமல்ல, அவர் முற்பிதாக்களின் தேவன் மட்டுமல்ல, அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவரின் தேவன் மட்டுமல்ல, அவர் என்னுடைய தேவனாகவும் இருக்கிறார். என் தேவன் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாக யாரும் நிற்க முடியாது. இந்த நாலேஜ் கிதியோனுக்கு இருந்தது போல உங்களுக்கும் இருக்குமானால், அந்த வார்த்தையானவர், இதுதான் வார்த்தை, இதுதான் அந்த வேதம். இந்த வேதம் கிதியோனுக்குள்ள இருக்கிறத கர்த்தர் பார்த்ததும் கிதியோனுடைய தைரியத்தையோ கிதியோனுடைய சுபாவத்தையோ கர்த்தர் ஒரு குவாலிஃபிகேஷனா எடுக்கவே இல்லை. கர்த்தர் பார்த்த ஒரே குவாலிஃபிகேஷன் அவனுக்குள்ள இருக்கிறதான கர்த்தரை குறித்த நம்பிக்கை. அதை மாத்திரம் தகுதியாக எடுத்து இந்த பயந்தாங்கோலியை உண்மையிலேயே பராக்கிரமசாலியாக கர்த்தர் மாற்றினார். அப்போ உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையில அசாதாரணமான காரியங்களை நம்மை கொண்டு கர்த்தர் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் தேவையானது கர்த்தருடைய வார்த்தையின் மேல, தேவன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. உண்மையில நான் சொல்றேன் பாருங்க, அப்படி என்ன பராக்கிரமசாலித்தனமா இந்த கிதியோன் போய் சண்டை போட்டு மீதியானியரை ஜெயித்தா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, வெட்டுக்கிளிகளை போல திரளான மீதியானியர்கள் வந்து கூடியிருக்கிறாங்களாம். கிதியோன் கூட கர்த்தர் எத்தனை பேர் அனுப்புனார் தெரியுங்களா? வெறும் முந்நூறு பேர் அனுப்புனார். பட்டயங்களையும் ஈட்டியும் கொடுத்து அனுப்பினார்னு கேட்டா கிடையாது. ஒரு சட்டி, ஒரு பானை, ஒரு தீவட்டி, எக்காலத்தை கொடுத்து அனுப்புகிறார். இப்ப நீங்க யோசித்து பாருங்க, உண்மையிலேயே ஒரு யுத்த மனுஷனா இருந்தா, உண்மையிலேயே ஒரு ஞானி, அவன் யோசிப்பான், இந்த மாதிரி திரளான மீதியானியர் கூட்டத்துக்கு விரோதமா இந்த மாதிரி முந்நூறு பேரை கூப்பிட்டுக்கிட்டு பட்டயம் கூட இல்லாம நான் போக மாட்டேன்ப்பா, இது வந்து it's suicidal அப்படின்னு அவன் நினைப்பான். இது தற்கொலைக்கு ஈக்குவல் அப்படின்னு அவன் நினைப்பான். ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா யோசிக்கக்கூடிய உலக மனிதன் இதை எப்படி பார்ப்பானா, அதை தற்கொலைக்கு சமானமான ஒரு விஷயமாக பார்ப்பான். ஆனா ஒரு ஆவிக்குரியவனுக்கு, கர்த்தரை நம்புகிறவனுக்கு தெரியும், என் பட்சத்தில் நிற்கிறது கர்த்தர் அப்படின்னா இந்த முந்நூறு பேர் கூட ஒரு நீட் கிடையாது, அதை அவர் ஒருவராய் அவரால் செய்து போட முடியும் அப்படின்றது ஒரு ஆவிக்குரியவனுக்கு தெரியும். பாருங்க, கிதியோனுக்குள்ள எந்த அளவுக்கு விசுவாசத்தை கர்த்தர் ஆஹ் பெருக பண்ணியிருந்தார் அப்படின்னா, முந்நூறு பேரை கொண்டு மீதியானியரை ஜெயிப்பது கிதியோனுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. அதாவது ஆஹ் அந்த முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை ஃபர்ஸ்ட் கிதியோன் வச்சிருந்தார். முப்பத்தி ரெண்டாயிரம் பேரோட போய் ஜெயிச்சிருந்தா கூட அது ஒரு பெரிய பேசு பொருளா இருந்திருக்காது. ஆனா ஒரு முந்நூறு பேரை கொடுத்து இந்த முந்நூறு பேரோட போ கிதியோன், உனக்கு இதத்தை ஜெயத்தை கொடுப்பான்னு கர்த்தர் சொல்றார். கிதியோன் அதை கண்மூடித்தனமாக நம்புகிறார். பாருங்க, இந்த நம்பிக்கை தான் கிதியோனுக்கு ஜெயத்தை கொடுக்குது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். உங்க பிரச்சனையை பார்த்து நீங்க சொல்றீங்க, எனக்கு இருக்கிற பிரச்சனை இவ்வளோ, ஆனா என்கிட்ட இருக்கிற சொல்யூஷனு நான் பார்க்குற விஷயம் ரொம்ப சொற்பமா இருக்கு, இதை வச்சு நான் எப்படி ஜெயிப்பேன், இதை வச்சு எப்படி என் பிரச்சனையை நான் ஓவர் கம் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்க கூட இருந்தா உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் அதனுடைய எல்லா உங்களுடைய அந்த நிர் அந்த அதிகத்தினுடைய எல்லா காரியங்களையும் அந்த கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை பெருக செய்ய தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அப்ப பாருங்களேன், உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்ச பணம் உங்களுக்கு பெருகும், உங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்ச பலன் உங்களுக்கு பெருகும், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கொஞ்ச நம்பிக்கை, கொஞ்ச விசுவாசம் உங்களுக்கு பெருகும். பாருங்க, இயேசு கிறிஸ்து கூட அந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனை எடுத்து கையில வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேருக்கு மேலானவர்களை இப்பொழுது போஷித்தாகணும்.
அவர் அப்பம் பெருகட்டும், அதன் பின்பு நான் எல்லாரையும் பந்தி இருக்க வைக்கிறேன் அப்படி சொல்லலை. நீங்கள் அங்கே வாசித்து பாருங்க, தெளிவாக இருக்கும். ஐம்பது ஐம்பது பேராக பந்தி இருக்க வை அப்படின்றாரு. கையில் இருக்கிறது அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான். இப்போ இயேசு கிறிஸ்து தன்னோட கூட பிதா இருந்து காரியங்களை நடப்பிக்கிறார்னு நம்பணும். அப்படி நம்பி அவர் என்ன பண்ணணும்னா அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு ஜனங்களுக்கு கொடுக்கணும். நல்லா யோசித்து பாருங்க, நம்ம கிட்ட சாப்பாடே இல்லை, ஆனால் வீட்டுக்கு வந்திருக்கிற எல்லாரையும் ஒக் பந்தி இருக்க நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அவங்கள உட்கார வச்சுட்டோம். இப்போது சாப்பாடு வரலை அப்படின்னா அது அது உண்மையிலே ரொம்ப ஒரு மாதிரி தர்ம சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் கிறிஸ்து அந்த இடத்துல பிதா என்னை அனுப்பினது உண்டானால் பிதா என்னை நடத்துவார்னு நூறு சதவீதம் நம்பினார். அவர் நமக்கு நம்பிக்கை எப்படி எப்படி ஒரு மனிதன் கர்த்தரை நம்பணும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார் பாருங்களேன். கொஞ்சத்தை கையில கர்த்தர் கொடுத்துருக்கிறாரா, அந்த கொஞ்சத்தை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த கொஞ்சம் உங்களுக்காக பெருகும், உங்களை மீதம் எடுக்க பண்ணும். ஆகையால இவங்ககிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை பார்த்தே சோர்ந்து சோர்ந்து சோர்ந்து, என் பிரச்சனை எவ்வளோ பெருசு, என் தேவை எவ்வளோ பெருசு, இந்த கொஞ்சம் அதுக்கு பத்தாது, இந்த புலம்பல் வேண்டாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார்னா உங்களுக்கு யார் விரோதமாக வர முடியும்? யார் உங்களை எதிர்க்க முடியும்? யார் உங்களுடைய காரியங்களை நீங்கள் ஜெயமாய் நிறைவேற்றி முடிக்க முடியாதபடிக்கு உங்களுக்கு தடையாய் நிற்க முடியும்? உங்களை கொண்டு துவங்கினதை உங்களை கொண்டே தேவன் முடிக்க பண்ணுவார். ஆகையால் நீங்க பயப்பட வேண்டாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களோட கூட இருக்கிறார். யாரோட கூட இருப்பார்? யாருக்கு கர்த்தரை குறித்து இப்படி ஒரு நம்பிக்கை உண்டோ, என் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் நினைச்சார்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, எனக்கு அவர் செய்வார், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் அந்த தேவனுடைய சர்வ வல்லமையுள்ள கிரியைகளை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களை பார்த்து எங்களோட கூட இருப்பேன்னு சொன்ன வார்த்தைக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களோட கூட இருந்து செய்ய போகிற கிரியைகள் பயங்கரமா இருக்க போகிறது, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற தேவன், எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி எங்களிடத்தில் இருக்கிற கொஞ்சத்தை நாங்கள் நம்பி ஆண்டவரே ராஜா அதை ஸ்தோத்தரித்து ஆண்டவரே அதை நாங்கள் முன்னெடுக்கும் பொழுது அவைகள் அநேகமாய் பெருக மிகப்பெரிய ஜெயங்களை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.